ஏண்டா நீங்களும் நல்லது பண்ண மாட்டீங்க, நல்லது பண்றவங்களையும் விட மாட்டீங்க. ஒருத்தன் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு மேல நல்லது பண்ணிக்கிட்டே இருப்பான். நூறுரூவா சம்பாரிச்சா எண்பது ரூபா செலவு பண்ணிடுவான் அவனுக்கு. அந்த அளவுக்கு அவன் செலவு பண்ணி நல்லது பண்ணிட்டு இருந்தா அவருக்கு காசு எங்க இருந்து வருது, இவ்வளவு காசு எங்க இருந்து இருக்கு? அப்படி நீ என்ன பண்ண, வெந்து தணிந்தது காடு வணக்கத்தை போடுன்னு உன் பொழப்பு ஓட்டிட்டு இருந்த. ஓகே நல்லது, அவருக்கு எங்க இருந்து காசு வருது? இதெல்லாம் நமக்கு தேவையா சொல்லு? கிட்டத்தட்ட அவ்வளோ ஆம்புலன்ஸ் விட்டுருக்காரு, பைக் வாங்கி கொடுத்துருக்காப்புல. இதுல வந்து டிசம்பர்ல மழைனால நிறைய அமௌண்ட் கொடுத்துருக்காரு, பாதிக்கப்பட்டவருக்கு அமௌண்ட் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து கார்பரேட் கைக்கூலி சின்னதா சொன்னார், ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து ஃப்ரீயா ஆரம்பிக்கணும் அப்படின்னாரு. அதுக்கு போட்டுட்டு அது கடைசியில சொல்றாரு, நான் கிளினிக் தாங்க ஆரம்பிக்கிறேன். அந்த அளவுக்கு ஏங்க நீங்க இது பண்றீங்க, டீகோட் பண்றோம் நாங்க, அவருக்கு எங்க இருந்து அமௌண்ட் வருதுன்ற இதெல்லாம் எதுக்கு நமக்கு? நீ ஒண்ணு நீ நல்லது பண்ணணும், ஓகே, இல்ல நம்மளால பண்ண முடியல, பண்றதுக்கான கேப்பபிள்னா யாருக்கு கேப்பபிள் இருக்கோ அவங்கள விட்டுறணும். அவங்கள போட்டு நோண்டிட்டு கெட்டது பண்றவங்களெல்லாம் விட்டுறீங்க. அவ்வளவு கோடி கோடியா ஆட்டையை போட்டா அதெல்லாம் கேட்க வைக்கல. நல்லது பண்ணா ஆயிரம் கொஸ்டின் பண்ணுவீங்களாடா அவனா, எங்க இருந்து வந்துச்சு ஏது வந்துச்சுன்னு. இதெல்லாம் எதுக்கு நமக்கு சொல்லுங்க?